ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி கலையூர் கிராமத்தில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் 1.55 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட தனியார் மஹாலுக்கு இணையான சமுதாய கூடத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இதன் தொடர்ச்சியாக கலையூர் ஊராட்சியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பரமக்குடி சட்டப்பேரவை உறுப்பினர் சே. முருகேசன் சமுதாய கூடத்தை ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார். இந்த நிகழ்ச்சியில் பரமக்குடி சாராட்சியர் அபிலாஷா கபூர், தாட்கோ செயற்பொறியாளர் பச்சவடிவு, நகர்மன்ற தலைவர் சேது கருணாநிதி, வட்டாட்சியர் சாந்தி, ஒன்றிய செயலாளர்கள் ஜெயக்குமார், கிருஷ்ணமூர்த்தி, சக்தி குணசேகரன், ஒன்றிய குழு உறுப்பினர் பூமிநாதன் மற்றும் கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கலையூர் ஊராட்சியில் தனியார் மஹாலுக்கு இணையாக கட்டப்பட்ட இந்த சமுதாய கூடத்தை கலையூர், நெறிவிலான், சிங்கராயபுரம், பெத்தனைந்தல், தொழு, கண்டுகொண்டான், புத்தனைந்தல் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்களது வீடுகளில் நடைபெறும் அனைத்து சுபகாரியங்களுக்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மேலும் மஹாலை பாதுகாப்புடன் பராமரித்து வைத்துக் கொள்ள வேண்டும் என சட்டப்பேரவை உறுப்பினர் சே. முருகேசன் கிராம பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டார்.